ஸ்ரீ பாம்பன் சுவாமிகள் இயற்றிய சுப்பிரமணிய சாமியின் பகை கடிதல் ஸ்லோகம். இந்த பகை கடிதல் அப்படிங்கிற இந்த தமிழ் ஸ்லோகம் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள்னு அழைக்கப்பட்ட பாம்பன் சுவாமிகளால் இயற்றப்பட்டது. இது சுப்பிரமணிய சாமிக்கு மிகவும் உகந்த ஸ்லோகம். இது பகை கடிதல் அப்படின்னா என்னன்னு கேட்டா, நம்முடைய பகைவர்கள் யாராக இருந்தாலும், கண்ணுக்கு தெரிந்த எதிரி, கண்ணுக்கு தெரியாத எதிரி, முதுகில் குத்தக்கூடிய எதிரிகள், நமக்கு குழி தோண்டும் எதிரிகள், இந்த மாதிரி நமக்கு தெரியாத நிறைய பேர் நமக்கு வந்து எதிரிகளாக இருக்கலாம். அது யாருன்னு கூட நமக்கு தெரியாது. பொதுவாக நாம் இறை வழியில் அதிகமாக ஆன்மீக நம்பிக்கை வைத்து போக போக நமக்கு பகைவர்கள் யாரையுமே பகைமை பாராட்டி நமக்கு எதிராக நினைக்கக்கூடாது. அதுதான் அந்த தெய்வீக தன்மையே. இந்த ஸ்லோகத்தை சொல்லுவதன் மூலமாக நமக்கு தெரிந்த அல்லது தெரியாத பகைவர்கள் எல்லாம் நமக்கு நண்பர்களாக கூட மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அல்லது அவர்களுடைய பகைமை மறைந்து அன்புறவு நட்புறவு பாராட்டி நம்மிடம் வரக்கூடியதாகவும் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால், சில பகைவர்கள், நமக்கு எதிரிகளாக இருப்பவர்கள், நமக்கு வேண்டுமென்றே ஏதாவது வினைகள் செய்து நம்முடைய முன்னேற்றத்தை தடுக்க பார்ப்பார்கள். இது வந்து நமக்கே கூட தெரியாமல் இருக்கலாம். இந்த மாதிரி இருப்பவர்களிடமிருந்து நம்மை காப்பாற்ற வேண்டும், முருகக் கடவுள் நம்மை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையுடன் சொல்லக்கூடிய ஸ்லோகம்தான் இந்த பகை கடிதல். இதை சொல்வதன் மூலமாக நம்முடைய பகைவர்கள் அழிய வேண்டும், ஒழிய வேண்டும் என்ற கெட்ட எண்ணம் நமக்கு வரக்கூடாது. அதற்கு பதிலாக அந்த மாதிரி பகைமை பாராட்டி நமக்கு யாராவது கெடுதல் செய்வதாக இருந்தால் அந்த கெடு பலன்களை கந்தவேல் தடுத்து நிறுத்த வேண்டும். முருகப்பெருமான் அருளால் அந்த தீமைகள் நம்மை அணுகாமல் நமக்கு நமக்கு கெடுதல்கள் வராமல் நம் பகைவர்களால் செய்யப்பட்ட சில ஏவல், பில்லி, சூனியம் அதெல்லாம் கூட இதில் அடங்கும். அந்த மாதிரி வினைகள் நம்மை துரத்தாமல் கெடுபலன்கள் நடக்காமல் இருக்க முருகக் கடவுளை வேண்டி நாம் இந்த பத்து பத்திகள் உள்ள பகை கடிதல் ஸ்லோகத்தை தினமும் பாராயணம் செய்து வர வேண்டும். இப்படி செய்வதன் மூலமாக நம்முடைய எதிரிகள் நமக்கு செய்யும் கெடுதல்கள் எல்லாம் நம்மை விட்டு அகன்று விடும். அதுதான் இதோட முக்கியமான விஷயமே. என்ன இது முருகர் மந்திரம் போய் நம்ம பகைவர்களை அழிப்பதற்காக சொல்வதா அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. எந்த வினையானாலும் வந்த வழி ஏகிட, மலை போல் துன்பமும் பனி போல் நீங்கிட மால்மருகன் மனது வைக்க வேண்டும். கந்தவேள் நம்மை காப்பாற்ற வேண்டும். முருகரிடம் நாம் முறையிட்டால் அவர் நாம் அங்கே வரக்கூடிய தீமைகளை தடுத்து அதை கூட நல்லதாக மாற்றி விடுவார் அப்படிங்கிற நம்பிக்கையோட தான் இந்த ஸ்லோகத்தை நம்ம படிக்கணும். தயவு செய்து இன்னொருவர் அழிய வேண்டும், நம்முடைய பகைவர்களுக்கு கெடுதல் வர வேண்டும் என்ற உணர்வோடு யாரும் இந்த பதிகத்தை பாராயணம் செய்யக்கூடாது. இதை குறிப்பாக செவ்வாய்க்கிழமைகளில் அல்லது கிருத்திகை சஷ்டி நாட்களில் ஆரம்பித்து தினமும் காலையிலோ அல்லது மாலையிலோ தூய்மையான ஆடை அணிந்து முருகர் படத்தின் முன் விளக்கேற்றி வைத்து பாராயணம் செய்தால் நம்முடைய பகைமை எல்லாம் ஒழிந்து நம்முடைய பகைவர்களெல்லாம் அகன்று நமக்கு கெடு பலன்கள் வராமல் நல்ல பலன்களாகவே நடந்து சர்வ மங்களங்களும் உண்டாகும். முருகனுடைய பரிபூர்ண அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். திருவளர் சுடருருவே சிவைகரம் அமருருவே அருமறை புகழ் உருவே அறவர்கள் தொழும் உருவே இருள் தவும் ஒளி உருவே என நினை எனதெதிரே குருகுகன் முதல் மயிலே கொணர்தியுன் இறைவனையே. மறைபுகழ் இறைமுனரே மறைமுதல் பகருருவே பொறைமலி உலகுருவே புனநடை தரும் உருவே இறையிளம் முக உருவே என நினை எனதெதிரே குறைவரு திருமயிலே கொணர்தியுன் இறைவனையே.
இதரர்கள் பலர்பொரவே இவண்உறை எனதெதிரே மதிரவி பல எனதேர் வளர்சரண் இடை எனமா சதுரொடு வருமயிலே தடவரை அசைவுறவே குதிதரும் ஒருமயிலே கொணர்தியுன் இறைவனையே. பவநடை மனுடர்முனே படர்வுறும் எனதெதிரே நவமணி நுதலணியேர் நகைபல மிடறணிமால் சிவணிய திருமயிலே திடனொடு நொடிவலமே குவலயம் வரும்மயிலே கொணர்தியுன் இறைவனையே. அழகுறு மலர்முகனே அமரர்கள் பணி குகனே மழவுரு உடையவனே மதிநனி பெரியவனே இழவு இலர் இறைவனே எனநினை எனதெதிரே குழகது மிளிர்மயிலே கொணர்தியுன் இறைவனையே. இணையரும் ஆறுமுகனே இதசசி மருமகனே இணர் அணி புரள் புயனே எனநினை எனதெதிரே கணபண அறவுரமே கலை உரையெழு தரும் ஓர் குணம் உறுமணி மயிலே கொணர்தியுன் இறைவனையே. எளியவயன் இறைவகுகா எனநினை எனதெதிரே வளிநிகழ் திரள்களைமீன் மிளிர்சினை எனமிடைவான் பளபள எனமினுமா பலசிறை விரிதருநீள் குளிர்மணி விழிமயிலே கொணர்தியுன் இறைவனையே. இலகையில் மயில் முருகா எனநினை எனதெதிரே பல பல கலமணியே பல பல பதமணியே கலகல கல எனமா கவினொடு வரும் மயிலே குலவிடு சிகை மயிலே கொணர்தியுன் இறைவனையே. இகலரு சிவகுமரா எனநினை எனதெதிரே சுகமுனிவரர் எழிலார் சுரர் பலர் புகழ் செய்யவே தொகு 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 எனவே சுரநடம் இடும் மயிலே குகபதி அமர்மயிலே கொணர்தியுன் இறைவனையே.
கருணைபெய் கனமுகிலே கடமுனி பணிமுதலே அருணையன் அரன் எனவே அகம்நினை எனதெதிரே மருமலர் மணிபலவே மருவிடும் களமயிலே குருபல அவிர்மயிலே கொணர்தியுன் இறைவனையே. ஓம் ஸ்ரீ ஷண்முகா முருகா குஹா கார்த்திகேயா சரணம் சரணம்.